ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் எக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம்.
வந்துட்டாயா வைப்ரேஷனு.
இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய 2025-26 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையானது சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டது. பல்வேறு முக்கியமான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டது. சில இடங்கள்ல அரசாங்கம் சொதப்பியிருக்காங்க,
Don't try to play the fool with me, Nikesh. No, it's very bad.
எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டுகள் வைத்திருக்காங்க. இதற்கு முன்பாக நேற்று இந்த நிதிநிலை அறிக்கை தொடர்பான ஒரு லோகோவை tamilnadu முதல்வர் திரு stalin அவர்கள் வெளியிட்டிருந்தார். அதில் வந்து இந்திய அரசு ரூபாயை குறிக்கிற அந்த சிம்பிள் இருக்கும் இல்லையா, இங்கே டிஸ்பிளே பண்ணுறோம் பாருங்க. அந்த சிம்பிளை மாற்றி ரூ அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் தான் போடுவோம் அப்படின்னு அதை மாற்றி நிதிநிலை அறிக்கையினுடைய அந்த லோகோ வந்து mk stalin அவர்கள் வெளியிட்டிருந்தார். இது ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருந்தது. மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களும் இதற்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. இது இந்தியாவுடைய ஒருமைப்பாட்டை கேள்விக்குள்ளாக்கும் ஒரு விஷயம், இது போல வந்து செய்யக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் tamilnadu அரசு அதை கேட்காம இன்னைக்கு வந்து நிதிநிலை அறிக்கையை அதே லோகோ வச்சு தான் வந்து தாக்கல் செய்திருக்காங்க. முன்பு நான் சொன்னது போலவே நிறைய விஷயங்கள் பட்ஜெட்டில் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த ஆண்டு மட்டும்தான் திமுக முழுமையான பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணோம். 2026 அவங்க இடைக்கால பட்ஜெட் தான் வந்து தாக்கல் பண்ணுவாங்க. அதனால இப்பொழுதே நிறைய விஷயங்கள் வந்து அறிவிச்சிடணும், ஒரு கவர்ச்சிகரமான நிறைய விஷயங்களை அறிவிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அது அந்த அளவுக்கு எடுபட்டுச்சா, பல விஷயங்களை வந்து கவர் பண்ணி அறிவிச்சிருக்காங்களா அப்படின்றதெல்லாம் நிறைய கேள்விக்குள்ளாக தான் இருக்குது. எதிர்கட்சிகளுமே வந்து அதை கேள்விக்குள்ளாக்கியிருக்காங்க. சென்னைக்கு அருகே வந்து 2000 ஏக்கரில் உலகத்தர வசதிகளுடன் புதிய நகரம் ஒன்று அமைக்கப்படுமா நிதியமைச்சர் திரு thangam thennarasu அவர்கள் பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்காங்க. சென்னையினுடைய அந்த போக்குவரத்து நெரிசல், மக்கள் நெருக்கடி இதெல்லாம் குறைக்க சென்னைக்கு அருகிலே 2000 ஏக்கரில் புதிய உலகத்தரம் வாய்ந்த ஒரு நகரம் வந்து உருவாக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. புதுமை பெண் திட்டத்திற்கு 420 கோடி வந்து ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகாக ஊர்காவல் படையில திருநங்கைகளை வந்து பணிக்கு சேர்க்கும் அந்த திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. முதல் கட்டமாக சென்னை தாம்பரத்தில் இது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ராமேஸ்வரத்தில் புதிய விமான நிலையம் வந்து அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இப்பொழுது பேசுபொருளாக இருக்கக்கூடிய பரந்தூர் விமான நிலையத்தினுடைய பணிகள் முடுக்கிவிடப்படும், தீவிரப்படுத்தப்பட்டு அதனுடைய பணிகள் வந்து வேகமாக நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியாக அந்த மக்கள் போராடிக்கிட்டு இருக்கும் பொழுது விஜய் கூட போயிட்டு வந்தார் பரந்தூருக்கு. அப்படி இருக்கிற இந்த சூழலில் பட்ஜெட்டில் பரந்தூர்னுடைய அந்த விமான நிலைய பணிகள் வந்து முடுக்கிவிடப்பட்டு அதற்கான பணிகள் விரைவாக நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகாக ஒசூரில் 5 லட்சம் சதுர அடியில் 400 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய டைட்டில் பார்க் வந்து அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதன் பிறகாக நிறைய சாலை போடுவதற்கான அறிவிப்புகள்லாம் வந்திருக்கு. வேளச்சேரியில் 310 கோடியில் மேம்பாலம் போடப்படும். அதன் பிறகாக திருவான்மியூர் டு உத்தண்டி வரை சாலை வந்து விரிவாக்கம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இது போன்ற சாலை போடுவது, மேம்பாலம் அமைப்பது, அப்புறம் மெட்ரோ ரயில் இது தொடர்பான நிறைய அறிவிப்புகள்லாம் வந்து வெளியிட்டிருக்காங்க. 1000 ஆண்டு பழமையான கோயில்களில் ரூபாய் 125 கோடி மதிப்பீட்டில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற நிறைய விஷயங்கள் பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. அதே போல தமிழ் சார்ந்து நிறைய விஷயங்களும் அறிவிக்கப்பட்டிருக்கு. தமிழ் நூல்களை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அதற்கான நிதிகள்லாம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அகழாராய்ச்சி வந்து நடத்த சில இடங்களை வந்து அவங்க சொல்லி இந்த இடங்கள்ல வந்து அதற்கான பணிகள் வந்து முடுக்கிவிடப்பட்டு தீவிரமாக அகழாராய்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெளிநாடுகளில் புத்தக கண்காட்சிகள் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அதற்கான நிதிகள்லாம் ஒதுக்கப்பட்டிருக்கு. இது போல நிறைய விஷயங்கள் குறித்து பட்ஜெட்ல இன்னைக்கு நிதி அமைச்சர் திரு thangam thennarasu அவர்கள் அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காரு. பட்ஜெட்டை வந்து வாசிச்சு முடிச்சிருக்காரு திரு thangam thennarasu அவர்கள். இது குறித்து mk stalin அவர்கள் அவருடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. மகளிர் நலன் காக்கும் மாபெரும் திட்டங்கள், ததும்பி வழியும் தமிழ் பெருமிதம், இளைஞர்களுக்கு உலகை வெல்லும் உயர் தொழில்நுட்பம், தமிழ்நாடெங்கும் வேலைவாய்ப்புகளை அள்ளித்தரும் தொழிற்பூங்காக்கள், புதிய நகரம், புதிய விமான நிலையம், புதிய நீர்த்தேக்கம், அதிவேக ரயில் சேவை என நவீன தமிழ்நாட்டை உருவாக்கிடும் முன்முயற்சிகள், விளிம்பு நிலை மக்களை அரவணைக்கும் தாயுமானவரின் கரங்கள் என அனைவருக்குமான திட்டங்கள் பல இன்று அறிவிக்கப்பட்டுள்ளன. எல்லோருக்கும் எல்லாம் என உயரிய நோக்கத்துடன் தமிழ்நாட்டின் மேம்பட்ட எதிர்கால வளர்ச்சிக்கு உறுதுணையான அடித்தளம் அமைத்திருக்கிறது tn budget 2025. மாண்புமிகு thangam thennarasu மற்றும் நிதித்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்னு mk stalin அவர்கள் பெருமிதமாக இந்த பட்ஜெட்டை சொல்லியிருக்காங்க. சரி, எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இந்த பட்ஜெட் தொடர்பாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய பென்ஷன் திட்டம், சிலிண்டர் மானியம், மாதந்தோறும் மின் கட்டணம் உள்ளிட்ட அறிவிப்புகள் ஏதும் இடம்பெறவில்லை. பெட்ரோல் டீசலுக்கு விலை குறைப்போம் என கூறி டீசலுக்கு விலையை தற்போது வரை குறைக்கவில்லை அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காரு. இந்த பட்ஜெட் வந்து இப்படிதான் இருக்கு, நீங்க ஆல்ரெடி சொன்னீங்க இல்லையா, வாக்குறுதியாக கொடுத்தீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இடம்பெறவே இல்லை, இது ஒரு சரியான ஒரு பட்ஜெட்டாக நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. annamalai அவர்கள் இந்த பட்ஜெட் தொடர்பாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு முன்பாக tamilnadu முழுக்க இந்த பட்ஜெட்டை நேரலையில் காண பொது இடங்கள்ல LED TV வச்சு பல ஒளிபரப்புகள் வந்து செய்யப்பட்டுச்சு. அப்படி செய்யப்பட்ட பொழுது நிறைய இடங்கள்ல மக்கள் பார்க்க வராம இருந்ததுனால பல இடங்கள்ல வந்து அந்த வெறிச்சோடி LED மட்டும் ஓடிட்டு இருக்கு, மக்கள் யாருமே இல்லாம காலிச்சார் கிடக்குது. இப்படியான புகைப்படங்கள் tamilnadu முழுக்க இருந்து எடுக்கப்பட்டு அது வந்து பகிரப்பட்டது. அப்படியாக எடுக்கப்பட்ட சென்னையில் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படத்தை annamalai அவர்கள் பகிர்ந்து, பல ஆயிரம் கோடி ஊழல் மட்டுமே செய்து தேர்தல் வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றாமல் விளம்பரத்துக்காக வெற்று அறிவிப்புகளை மட்டும் உள்ளடக்கி ஒவ்வொரு ஆண்டும் திமுக வெளியிடும் பட்ஜெட்டும் இது போன்று காலியாக இருப்பதில் வியப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டாக் போட்டிருக்காரு. என்ன ஹேஷ்டாக்னா ஹேஷ்டாக் dmk liquor scam அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. ஸோ வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றாம வெறும் விளம்பரம் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்க பட்ஜெட்டும் இது போல காலி சேர் காலியாக தான் கிடக்கு, ஒன்றுமே இல்லாத அப்படின்னு annamalai அவர்கள் போட்டிருக்காங்க. இந்த பட்ஜெட்ல வந்து நிறைய விஷயங்களை வந்து அரசு அறிவிக்காம சொதப்பியிருக்காங்க. ஏன்னா அடுத்த ஆண்டு அவங்க இடைக்கால பட்ஜெட் தான் தாக்கல் பண்ணுவாங்க அப்படின்றதுனால பெரிய அறிவிப்புகள்லாம் அவங்களால வெளியிட முடியாது. இந்த ஆண்டு வெளியிடப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டுச்சு. ஆனாலும் பட்ஜெட் பார்க்கும்போது ஒன்றுமே காணோம் அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சரி, உங்களுடைய பார்வை என்ன இந்த பட்ஜெட் தொடர்பாக அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல கீழே பதிவு பண்ணுங்க. பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்பாகவே வந்து எதிர்கட்சிகள் உள்ளே போயிட்டு நாங்கள் வந்து நேற்று இடி வெளியிட்டிருந்தாங்க இல்லையா, தமிழ்நாட்டில் டாஸ்மார்க் துறையின் மூலியமாக 1000 கோடி ரூபாய் ஊழலானது நடைபெற்றிருக்கிறது, பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றிருக்கிறது. ஸோ இதெல்லாம் தொடர்பாக நேற்று இடி அறிக்கை கொடுத்திருந்தாங்க. அந்த அறிக்கை தொடர்பாக நாங்கள் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எதிர்கட்சிகளுக்கு அனுமதி தராம சபாநாயகர் அவர்கள் மறுத்துவிட்டார். ஏன்னா சபாநாயகர் அவர்கள் நடுநிலையோடு செயல்படணும், நடுநிலையோடு செயல்படுறாரா சபாநாயகர், இன்னைக்கு இருக்கிற சபாநாயகர் அப்படின்ட்டு எதிர்கட்சிகள் நிறைய விஷயங்கள் பேசுறாங்க, மக்களுமே பேசிக்கிறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்க, இன்னொன்னு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஏடிஎம்கே நீங்க பேசிட்டே இருங்க, ஆனா எதுவுமே வந்து அவை குறிப்புல ஏறாது அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகர் அவர்கள் பேசுகிறாங்க. உடனே ஏடிஎம்கே உறுப்பினர்கள்லாம் வெளிநடப்பு செஞ்சிட்டாங்க இன்னைக்கு. அதன் பிறகாக தான் பட்ஜெட்லாம் வாசிக்கப்பட்டு ஒரு வழியா அப்பா முடிச்சிட்டுண்டா அப்படின்ற மாதிரி பட்ஜெட்டை வாசிச்சு முடிச்சிருக்காங்க. பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்களும் இந்த 1000 கோடி ரூபாய் ஊழல் தொடர்பாக இடி கொடுத்த அந்த அறிக்கை தொடர்பாக விவாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகர்கிட்ட ஒரு மனுவை வந்து கொடுத்துருக்காங்க. விவாதிக்க முடியுமா? அதுவும் நம்ம சபாநாயகரை வச்சுக்கிட்டு அவர் அதெல்லாம் அனுமதி கொடுத்துருவாரா? ஆனால் கொடுத்துருக்காங்க. விவாதிப்பாங்களா என்னன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். 1000 கோடி ரூபாய் வந்து ஊழல் நடந்திருக்கிறதாக, 1 ரூபா 2 ரூபா இல்லை, 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறதாக இடி நேற்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. முறைகேடாக பல விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. வர திங்கட்கிழமை பாஜக மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காரு. எழும்பூரில் டாஸ்மாக்னுடைய தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் அறிவிச்சிருக்காரு. என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னே தெரியல. தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கா ஊழல் மடிஞ்சு கிடக்கும் அப்படின்னே தெரியல. இது என்னங்க நிரூபிக்கப்பட்டதா? குற்றச்சாட்டு தான் வச்சிருக்காங்க, அதுக்கு பிறகு பார்க்கலாங்க இதெல்லாம் அப்படின்லாம் சிலர் சொல்றாங்க. ஆனால் ஒரு 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு போகிற போக்கில் சொல்லிட முடியுமா? அதுவும் இடி போன்ற ஒரு அமைப்பு 1 கோடி 2 கோடி நடந்திருக்குங்க, ஒரு 10 கோடி நடந்திருக்குங்க அப்படின்னு சொன்னா கூட சரி ஏதோ சொல்றாங்க போல அப்படின்னு சொல்லலாம். ஆனால் 1000 கோடி ரூபாய் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது பெரிய ஷாக்கிங்காக இருக்கு. நம்ம கூட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், இந்த 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க டாஸ்மார்க்கில் அப்படின்னு ஒரு இஷ்யூ எழுந்த பொழுது நம்மளே நேரடியாக போய் கள ஆய்வுலாம் பண்ணி வீடியோவில் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். நமக்கு அப்போ என்ன தெரிஞ்சிருந்தது அப்படின்னா, எல்லா டாஸ்மாக்லேயும் பாட்டில் எம்ஆர்பியை விட 10 ரூபா கூட வாங்கினாங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தது. நம்ம அந்த வீடியோவுடைய லிங்க் கூட இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம், போய் பாருங்கள். நேரடியாகவே பார்த்ததில் பாட்டிலுக்கு 10 ரூபா கூட தான் வாங்குறாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருந்தது. இந்த இடியினுடைய அறிக்கையிலுமே அது ஒரு பாயிண்டாக இருக்குது. பாட்டிலுக்கு 10 ரூபாக வந்து கூட வாங்குறாங்க, எம்ஆர்பி விட எக்ஸ்ட்ரா 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா வந்து கூட வாங்குறாங்க அப்படின்னு வந்து இடியினுடைய இந்த அறிக்கையிலுமே வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது இது வெறும் பொய் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட முடியாதோ அப்படின்னு தான் நமக்கு தோண வைக்குது. சரி, இதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இடி அடுத்தடுத்து என்ன நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்களை திரும்ப இடி கைது பண்ணக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நமக்கு உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக கிடையாது. வெயிட் பண்ணி இடி என்ன செய்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த அறிக்கை வெளியான பொழுது தான் இன்னொரு அறிவிப்பும் வெளியாகுது. என்ன அப்படின்னா, இந்திய ரூபாயை குறிக்கக்கூடிய அந்த சிம்பிளுக்கு பதிலாக நாங்கள் ரூ போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மடைமாற்று அரசியலை மேற்கொண்டிருந்தாங்க tamilnadu அரசு. ஆனால் என்ன மடைமாற்று அரசியலை மேற்கொண்டிருந்தாலும் மக்கள் வரிப்பணத்தை சுரண்டுறீங்கன்னா மக்களுக்கு அது வெளிப்படையாக தெரிஞ்சிடும், மக்களுடைய கோபத்துக்கு தான் உள்ளாகுவீங்க அப்படின்லாம் தெரியாமல் என்னத்தையும் மடைமாற்றி விடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க திமுக அரசு. ஆனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. மக்கள் ரொம்ப தெளிவாக சமூக வலைதளங்களில் விழிப்பாகவும் இருக்காங்க. அதனால் எதையுமே வந்து இன்னைக்கு மடைமாற்ற முடியாது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன அடுத்தடுத்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடியினுடைய இந்த அறிக்கை தொடர்பாக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள், அந்த டாஸ்மாகினுடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. என்ன சொல்றாருன்னா, தமிழக அரசின் செயல்பாடுகளை பொறுத்து கொள்ள முடியாமல் மத்திய அரசு அமலாக்கத்துறையை ஏவியுள்ளது. டாஸ்மாக்கில் 1000 கோடி ஊழல் என்ற குற்றச்சாட்டை எந்த ஆவணத்தின் அடிப்படையில் முன்வைக்கிறார்கள்? அமலாக்கத்துறை சோதனையை சட்ட ரீதியாக டாஸ்மாக் நிறுவனம் எதிர்கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்த ஆவணத்தின் மூலியமாக அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா கோர்ட்டில் சொல்ல போகிறாங்க. நீங்கள் போய் கோர்ட்டில் பதில் சொல்லுங்கள். உடனே எந்த ஆவணத்தின் மூலியமாக சொல்கிறீங்க, ஒன்றுமே கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம பேசிக்கொள்ள வேண்டாம். முதலமைச்சர் அவர்கள் இந்த இடியினுடைய அறிக்கை தொடர்பாக எந்த ஒரு விளக்கத்தையும் கொடுக்கவே இல்லை. டாஸ்மாகினுடைய தலைமை அலுவலகத்தில் இடி ரைடு நடத்தின போதுமே வந்து முதலமைச்சர் அவர்கள் அமைதி காட்டாங்க. என்னதான் சொல்ல விரும்புகிறாங்க ஒன்றும் தெரியல. நீங்கள் உங்களுடைய கருத்தை வந்து கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். X தளத்தில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர், நான் பேர் சொல்ல விரும்பல, டிஸ்பிளே பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஒரு பத்திரிகையாளர் ட்விட்டரில் ஆக்டிவாக இருப்பார். நிறைய விஷயங்கள், நிறைய அறிவிப்புகள் குறித்து அந்த நியூஸ் கார்டெலாம் வந்து பகிரக்கூடியவர். நேற்று பரபரப்பாக இந்த இடியினுடைய அறிக்கை வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருந்தது. 1000 கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்திருக்குங்க டாஸ்மாக் நிர்வாகத்தில் அப்படின்னு வந்து பேசப்படுது. ஆனால் அது தொடர்பாக ஒரு பதிவு இல்லை. இப்படி ஒரு செய்தி வந்திருக்குங்க அப்படின்னு ஒரு நியூஸ் கார்டு போகிறதுல என்ன கிடக்கு? மற்ற எல்லா விஷயம் குறித்தும் நியூஸ் கார்டு போட்டுக்கிட்டே இருக்காரு, ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காரு அவருடைய X தளத்தில்.
ஆனால் வந்து இந்த 1000 கோடி ரூபா முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு இடி கொடுத்த அந்த அறிக்கை தொடர்பாக ஒரு நியூஸ் கார்டு பதிவு கூட அவர் வந்து ஷேர் பண்ணவே இல்லை. அப்படின்னா பார்த்துக்குங்க, எந்த அளவுக்கு ஊடகங்கள், எந்த அளவுக்கு ஊடகத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க ஒருதலைபட்சமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக தான் இருக்கு. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய Pesu Tamizha Pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். Pesu Tamizha Pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
ஃபார்மட் நியூமராலஜி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய மக்களுக்கு கொண்டு வந்த ஒரு தந்தையா விளங்கக்கூடியவங்க நீங்க சார். அந்த ஃபார்மட் நியூமராலஜில உலக மக்களே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரகசிய பொக்கிஷம் நான் வச்சிருக்கேன் அப்படின்னா எந்த விஷயத்தை எங்களுக்காக நீங்க சொல்லுவீங்க சார் பொக்கிஷமா?
ஒரு ஃபேமிலி இருக்குது, அந்த ஃபேமிலிக்குள்ள இந்த நம்பர் கட்டாயம் இருந்தே ஆகணும். அந்த நம்பர் இல்லாமல் அந்த ஃபேமிலியில் யாருக்குன்னே ஒருவருக்கு அந்த கட்டாயம் இருக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.